நல்லா சூப்பரான காரசாரமான ஒரு மட்டன் குழம்பு இன்றைக்கி பண்ண போகிறோம். அந்த மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 25 எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 10, ஒரு ஸ்பூன் வந்து வரமல்லி எடுத்து வச்சுருக்கேன். மிளகா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காரமாக இருக்கும், ஒரு 10 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து சோம்பு. இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து எடுத்து வச்சு சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வதங்கிடுச்சு. இதெல்லாம் வந்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இது கூட வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துடலாம். நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து மட்டன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகா பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி, இதெல்லாம் இதில் சேர்த்துடலாங்க. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து 1 கிலோ மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மட்டன் குழம்புக்கு மட்டனை சேர்த்துடலாம். இதில் மட்டனை சேர்த்துட்டு நல்லா வந்து மட்டன் வந்து நல்லா இந்த மசாலா கூடயே நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மட்டனை நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருக்கேங்க மட்டனை. நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வதக்கி விட்டாச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சோம் பாருங்கள், அந்த மசாலாவை இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். வறுத்து அரைச்ச மசாலா வந்து இது கூட சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டு மூடி போட்டுடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் நான் வந்து இந்த மட்டனை அப்படியே விட்டுட்டேங்க மசாலா கூடயே. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த அளவுக்கு மட்டன் வந்து தண்ணி விட்டுருக்கு. இது கூடயே வந்து இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. மட்டன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்றேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் வந்து மூடி போட்டுடலாம்.
பாருங்கள், நம்மளோட மட்டன் குழம்பு எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் மிதங்கி நல்லா பார்க்கறதுக்கே பாருங்கள் அட்டகாசமாக இருக்குது. கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி, பூரிக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.